அனைவருக்கும் வணக்கம். இந்தியா மீது பாகிஸ்தானானது சரமாரியாக அறுநூறுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை வீசி தாக்கிய பொழுது அவை அனைத்தும் எப்படி அழிக்கப்பட்டன என்பது பற்றி பல்வேறு புதிய தகவல்கள் வந்துள்ளன. ஏற்கனவே வந்துள்ள தகவல்களை விட சற்று புதிய தகவல் வந்துள்ளன. அதாவது பாகிஸ்தானானது ஏவுகணை தாக்குதல் மற்றும் ட்ரோன் தாக்குதல் நடத்திய பொழுது இந்தியா எப்படி யுக்தியை கையாண்டது, பாகிஸ்தான் எப்படி யுக்தியை கையாண்டது, இதில் இந்தியா எந்த அளவுக்கு பாகிஸ்தான் மீது தாக்கல் நடத்தியது என்றால், பலரும் நினைப்பது போல் எஸ் நானூறை முழுவதுமாக பயன்படுத்தியதாக பலர் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மை அதுவல்ல. ஏனெனில் இந்தியா மிக துல்லியமாக ஒரு திட்டத்தை வகுத்து வைத்திருந்தது. எந்த ஆயுதத்தை நாம் பயன்படுத்த வேண்டும், எந்த வான்வெளி பாதுகாப்பை பயன்படுத்த வேண்டும், எதை பயன்படுத்தக்கூடாது என்பதிலே மிக தெளிவாக இருந்தது. அப்படிப்பட்ட தெளிவாக இருந்ததால் தான் பாகிஸ்தான் கிட்டத்தட்ட இருநூறு ட்ரோன்களை ஏவியதை இந்தியாவின் வான்வெளி பாதுகாப்பு சுட்டு வீழ்த்தியது. இதை தவிர துருக்கியிடமிருந்து நானூறு ட்ரோன்களை பெற்று இந்தியாவின் மீது ஏவியது. அதன் நோக்கம் என்னவென்றால், துருக்கியின் ட்ரோன்கள் என்பது தாக்குதலுக்காக மட்டுமல்ல, அதாவது இந்தியாவின் வான்வெளி பாதுகாப்பு எந்த வகையில் இருக்கிறது என்பதை மேப்பிங் செய்வதற்காக அனுப்பியது என்பதை இந்தியாவும் மிக துல்லியமாக கண்டறிந்து மிக சாதாரணமான வான்வெளி பாதுகாப்பு ஏடி கன் சிஸ்டம் மூலம் அவைகளையெல்லாம் சுட்டு வீழ்த்தியது. இந்த இடங்களில் எஸ் நானூறு என்பது எங்குமே பயன்படுத்தப்படவில்லை. அது எந்த இடத்தில் பயன்படுத்தப்பட்டது, எந்த இடத்தில் பயன்படுத்தக்கூடாது என்பதிலே இந்திய இராணுவம் தெளிவாக இருந்து நம்முடைய இராணுவத்திற்கான இழப்புகளை மிக மிக குறைத்துள்ளது, செலவுகளையும் மிக மிக குறைத்துள்ளது என்பதுதான் இந்த வான்வழி பாதுகாப்பில் இந்தியா செய்த ஒரு அசாத்திய சாதனை. இது உலக அளவிலே மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியுள்ளது. அதாவது அமெரிக்கா, சீனா போன்ற நாடுகள் மட்டுமல்லாமல் பாகிஸ்தான், துருக்கி போன்ற நாடுகளில் எப்படி ஒரு வான்வழி பாதுகாப்பை இந்த அளவுக்கு இவர்கள் துல்லியமாக வைத்திருக்கிறார்கள், எதற்கு எந்தெந்த ஆயுதங்களை பயன்படுத்த வேண்டும் என்பதிலே இந்தியா தெளிவாக இருந்திருக்கிறது. அந்த அளவுக்கு நாம் மிக துல்லியமாக ஒரு தாக்குதல் நடத்தியுள்ளோம். அதாவது இன்டிகிரேட்டட் ஒரு சிஸ்டமானது வான்வெளி பாதுகாப்பிலே நாம் வைத்துள்ளோம். அதில் எஸ் நானூறு மற்றும் சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல்ஸ், அதை தவிர ஆகாஷ் தீர் துப்பாக்கிகள் மற்றும் நவீன காலம் இல்லாத முந்தைய கால துப்பாக்கிகளும் இதில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயமாகும். இவையெல்லாம் இந்தியாவிற்கு மிக குறைந்த செலவில் மிகப்பெரிய பாகிஸ்தான் தாக்குதல் ட்ரோன்களை அளித்தது அவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை அளித்துள்ளது. அதாவது இந்தியாவின் வான்வெளி நெட்வொர்க் என்பது பல அடுக்குகளை கொண்டது. அதில் போர் சூழ்நிலைக்கு ஏற்ப தயாராக வைக்கப்பட்டு அது பாக் ஏவிய சரமாரியான ட்ரோன்களை அனைத்திலும் வானத்திலேயே வழிமறித்து அவைகள் அழிக்கப்பட்டுள்ளன. இவை பொதுவாகவே இந்திய இராணுவமானது உள்நாட்டு தயாரிப்பான இராணுவ தொழில்நுட்பத்தின் உடுமை தொழில்நுட்பத்தை வைத்துள்ளது. அதில் நம்முடைய இராணுவ வீரர்களுக்கு கடுமையாக பயிற்சி தரப்பட்டுள்ளது. இந்த வீரர்கள் எதற்கும் இணையில்லாத வகையில் மிக துல்லியமாக வான்வெளியை எப்படி பாதுகாப்பது என்பதை உலகமே பார்த்து தற்பொழுது வியந்துள்ளது. பாக் பாகிஸ்தான் என்ன செய்தது என்றால், அவர் ஒரு யுக்தியை கையாண்டார்கள். அதாவது ஒரே நேரத்தில் சரமாரியாக ஏவிய ஏவுகணைகளை இந்தியாவின் பாதுகாப்பை கண்டறிய கேமரா மூலம் மேப்பிங் செய்யவும், எங்கெங்கு இவர்கள் ஒரு வான்வெளி பாதுகாப்பை வைத்திருக்கிறார்கள் என்பதை அறியவும் அவைகள் ஏவப்பட்டன. இவைதான் பெரும்பாலும் துருக்கியின் ட்ரோன்களாகவே இருந்தன. நாம் என்ன செய்தோம் என்றால், இந்தியாவின் ஆயுத இருப்பை நாம் காலி செய்துவிடக்கூடாது. ஏனெனில் பாகிஸ்தானது இந்தியாவின் ஆயுத இருப்பை காலி செய்துவிட வேண்டும். ஆயுத இருப்பு குறைந்துவிட்டால் இந்தியாவானது மீண்டும் தாக்குதல் நடத்த முடியாது என்ற திட்டத்தை வகுத்துத்தான் ஆயுதம் இல்லாத துருக்கியின் ட்ரோன்களை கேமரா கேமரா மட்டுமே பொருத்தி அனுப்பப்பட்டுள்ளது. இதற்கு இந்தியா ஏற்கனவே தயாராக பல்வேறு திட்டங்களை வைத்திருந்தது. அதனால்தான் இந்தியாவானது வான்வெளி பாதுகாப்பில் பல்வேறு யுக்திகளை கையாண்டது. அதில் என்னவென்றால், பாக் யுக்தியானது இந்தியாவின் ஒருங்கிணைந்த வான்வெளி பாதுகாப்பு எப்படி வெற்றி பெறுகிறது, அதற்கான வேண்டிய தகவல்களை பெறுவதற்காகவே ட்ரோன்களை இங்கே அனுப்பி வைத்தது. அதை தவிர பின்னர் இராணுவ தளங்கள், மக்கள் கூடும் முக்கியமான இடங்களில் அவர்கள், அதை தவிர வழிபாட்டு தலங்களிலும் தாக்குதல் நடத்துவது என்று திட்டத்தை அவர்கள் வைத்திருந்தார்கள். இந்தியா எப் என்ன செய்தது என்றால், எப்படி எந்த ஆயுதத்தை பயன்படுத்த வேண்டும், எந்த ஆயுதத்தை பயன்படுத்தக்கூடாது என்று ஒரு முக்கிய முடிவெடுத்தது. அதில் முக்கியமான முடிவு என்னவென்றால், அனைத்து ராடார்களையும் இந்தியா பயன்படுத்தவில்லை. அதே நேரத்தில் இருபத்தி நான்கு மணி நேரமும் ராடார்களை செயல்பாட்டிலும் வைக்கவில்லை. அப்படி வைத்திருந்தால் இந்தியாவின் பாதுகாப்பை அவர்களால் மேப்பிங் செய்திருக்க முடியும். அது ஏற்கனவே முடிவு செய்து அதன்படியே அவர்கள் செயல்படுத்தினார்கள். ஏனெனில் இது எலக்ட்ரானிக் வார்ஃபேர். அதனால் அதில் பாதுகாப்பை சிஸ்டத்தை பாக் எளிதில் அறிய முடியாத வகையில் நாம் அதை செயல்படுத்தி காட்டியுள்ளோம். அது இராணுவத்திற்கான பயிற்சி உள்ளது, அதன்படி அவர்கள் செயல்பட்டுள்ளார்கள். குறிப்பாக எஸ் நானூறு, அதாவது ரஷ்யாவிடம் வாங்கிய எஸ் நானூறு என்ற பாதுகாப்பு சிஸ்டமானது ஒரே நேரத்தில் எண்பது இலக்குகளை வீழ்த்தக்கூடிய சக்தி வாய்ந்தது. அதாவது குறுகிய நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்திலிருந்து மிக தொலைவில் நானூறு கிலோமீட்டர் வரையில் அவற்றை அந்த ஏவுகணைகளையும் ராக்கெட்டிலும் தாக்கி அழிக்கும் சக்தி கொண்டதை அந்த அளவுக்கு பயன்படுத்தவில்லை. அதே போல பாரக் எட்டு M R surface to air missile, அதை தவிர இவைகளெல்லாம் குறைவாக மதிப்புடையவை. இங்குள்ள தயாரிப்புகளை கொண்டு ட்ரோன்களை அழிக்க வேண்டும் என்றுதான் இந்தியாவானது முடிவு செய்தது. அதில் எப்படி பயன்படுத்தினார்கள் என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் வாங்கிய, அதாவது எலக்ட்ரானிக் யுகம் இல்லாத காலத்தில் வாங்கிய, அதாவது ஸ்வீடனிலிருந்து வாங்கப்பட்ட எல் எழுபது ஆன்டி ஏர்கிராஃப்ட் கன்ஸ் அதை பயன்படுத்தியும் ஜெட்யூ இருபத்தி மூணு எம்எம் ட்வின் பேரல் கன்னையும் பயன்படுத்தியும் அது அப்கிரேடு செய்யப்பட்டு அவை பயன்படுத்தப்பட்டது. இதில் இந்திய இராணுவத்திற்கான செலவு மிக குறைவானது. இந்தியாவின் ஆயுதங்களின் இருப்புகளையும் மிக குறைவாகவே இதன் மூலமாக பயன்படுத்தினார்கள். அதாவது நவீன ஆயுதங்களை பயன்படுத்தாமல் கன்வென்ஷனல் மரபுசார் ஆயுதத்தையே பயன்படுத்தியிருக்கிறார்கள். குறிப்பாக ஆகாஷ் ஏடி மிசிலி சிஸ்டமானது இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தொலைவில் சென்றே தாக்கும். அதில் முக்கிய பங்கு வகித்தது. இதில் போர் விமானம், ஆயுதமுள்ள ட்ரோன்கள் மற்றும் ஆயுதமில்லாத ட்ரோன்கள், அதை மட்டுமல்லாமல் துருக்கியின் பைகரிகா மூணு கமிக்ஸே ட்ரோன்கள், அதாவது தற்கொலை ட்ரோன்களையும் இந்தியா தாக்கி அழித்து விட்டது. அதற்கு பயன்படுத்தப்பட்டது உள்நாட்டு தயாரிப்பான ஆகாஷ் மிசிலி, அதாவது ஆகாஷ் ஏடி மிசிலி சிஸ்டத்தின் மூலமாகவே அந்த ராக்கெட்டுகளை ஏவியே அவை அழிக்கப்பட்டு விட்டன. அதே மாதிரி புதிய உள்நாட்டு தயாரிப்பான ஆகாஷ் தீர் என்ற வான்வெளி பாதுகாப்பும் கட்டுப்பாடும் அதனுடைய ஆறு சிஸ்டமும் விமானப்படையில் இன்டிகிரேட்டட் ஏர் சிஸ்டத்தோடு அவை இணைக்கப்பட்டிருந்தன. அதனால் அவள் உடனுக்குடன் தகவல்களை அனைத்து சிஸ்டங்களுக்கும் தெரிவித்த வகையால் அந்த ஆகாஷ் தீரானது என்ன செய்தது என்றால், வான்வெளி பாதுகாப்பின் சில முக்கிய செய்திகளை அனைத்து இணைப்புகளுக்கும் அவை அனுப்பியது. அதன் மூலமாக எந்த ஆயுதத்தை பயன்படுத்த வேண்டும், சரியான அளவில் சரியான வேகத்தில் இயக்கி துல்லியமாக தாக்கினார்கள். அந்த அளவுக்கு இந்திய இராணுவ வீரர்கள் கடந்த ஐந்தாண்டுகளில் கடுமையாக பயிற்சியை பெற்றிருந்ததனால் பாகிஸ்தான் ஏவுகணை தாக்குதலையும் ராடார் தாக்குதலையும் துல்லியமாக முறியடித்து தாக்கியழித்துள்ளது. அதாவது இந்தியாவின் வான்வழி பாதுகாப்பானது இந்திய அளவில் மட்டுமல்ல, உலகளவில் வான்வழி பாதுகாப்பில் ஒரு புதிய திருப்பு முனை ஏற்படுத்தியுள்ளது. அந் பெரும்பாலான தொழில்நுட்பமானது மேக் இன் இந்தியா என்ற உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட தொழில்நுட்பம் மூலமாகவே குறைந்த செலவில் குறைந்த ஆயுதத்தோடு இந்தியாவின் வான்வெளியை நாம் பாதுகாத்துள்ளது. பாகிஸ்தானை மட்டுமல்ல, அமெரிக்கா போன்ற நாடுகளையே வியக்க வைத்துள்ளது. சீனாவையும் அவைகள் வியக்க வைத்துள்ளன. அதேபோல் எழுநூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட தரையிலிருந்து வானை தாக்குகின்ற ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. எல் எழுபது வான்வழி பாதுகாப்பு துப்பாக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் ஸ்வீடனில் வாங்கப்பட்டது. அது ஒரு நிமிடத்திற்கு முந்நூறு சுற்றுகள் குண்டுகளை சுடும். அதேபோல் ஜெட்யூ இருபத்தி மூணு எம்எம் துப்பாக்கி ரஷ்யாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வாங்கப்பட்டது. அது ஒரு நிமிடத்திற்கு மூவாயிரத்தி இருநூறு முதல் நாலாயிரம் சுற்றுகள் சுடும் வல்லமை பெற்றது. இதை தவிர ஹில்கா துப்பாக்கி தானியங்கி பீரங்கி தளத்தில் அவை ஒரு நிமிடத்தில் எட்டாயிரம் சுற்றுகள் சுட வல்லமை பெற்றது. இவையெல்லாம் நவீன காலத்துக்கு முந்தையவையே வாங்கிய நாம் நவீன கால ட்ரோன்களையும் பாகிஸ்தான் ஏவி ஏவுகணைகளையும் மிக குறைந்த ஆயுத செலவில் அளித்துள்ளது என்பது இந்திய வான்வழி பாதுகாப்பு வரலாற்றில் மட்டுமல்ல, உலக வான்வழி பாதுகாப்பு வரலாற்றிலேயே இந்தியா ஒரு புதிய அத்தியாயத்தை ஏற்படுத்தியுள்ளது.